வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. இன்று இலங்கையில் மிக பிரபலமான ஊடகங்களில் ஒரு செய்தி தலைப்புச் செய்தியாக வந்திருக்கின்றது. அந்த தலைப்புச் செய்தி, ஒருவர் கடத்தப்பட்டிருக்கின்றார், கடத்தப்பட்டவருக்கு கடைசியில் என்ன நடந்தது என்பதை நேரில் பார்த்தவர் சாட்சியாக குறிப்பிடுகின்றார். 14 ஆண்டுகளுக்கு பின்பு இந்த விடயம் இப்பொழுது பரபரப்பாக பேசப்படுகின்றது. எதற்காக அவர் கடத்தப்பட்டார், அந்த கடத்தலில் யார் தொடர்பில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, அதற்கும் அரசியலுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா, இலங்கையில் இதுபோல் கடத்தப்படுகின்ற விடயம் தொடர்ச்சியாக நடைபெறுவதின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்கின்ற விடயங்களை குறித்து பார்க்கின்ற பொழுது குற்றவாளிகளாக ஆட்சியாளர்கள் தான் இருக்கக்கூடிய ஒரு களம் நமக்கு தென்படுகின்றது. இன்றைய சூழலில் நாம் எடுத்திருக்கக்கூடிய இந்த கருப்பொருள் ஆள்கடத்தல் விடயத்தை மையப்படுத்தியதா? இந்த ஆள்கடத்தல் என்பது இப்பொழுது நடந்திருக்கக்கூடிய விடயமா என்றால் இல்லை. 1956ஆம் ஆண்டு, 1970ஆம் ஆண்டு, 1971ஆம் ஆண்டு, 1983ஆம் ஆண்டு, 1987ஆம் ஆண்டு, 2009ஆம் ஆண்டு, இந்த காலகட்டங்களிலெல்லாம் இதுபோன்ற ஆள்கடத்தல் என்பது ஒரு தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டு இருந்திருக்கின்றது. வெளியே செல்கின்றவர் காணாமல் ஆக்கப்பட்டு விடுவார். அதன் பின்பு அவருக்கு என்னவாயிருக்கும் என்கின்ற கேள்வியை எழுப்பினால் அதற்கான விடைகள் கிடைக்காமலே இருந்தன. அதுபோல இலங்கையில் இருக்கக்கூடிய, குறிப்பாக தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பயந்த ஒரு விடயம் வெள்ளைவான் கடத்தல். இந்த வெள்ளைவான் கடத்தல் என்னவென்றால், இயக்கத்திற்கு ஆதரவாக செயல்படுகின்றவர்களை கடத்தி கொண்டு போய் அவர்களை அழிப்பதுதான் இந்த வெள்ளைவான் கடத்தலுக்குடைய பிரதான ஒரு களமாக இருந்தது. அப்படி அவர்களால் கடத்தி அழிக்கப்பட்டவர்களுடைய பட்டியல் ஏராளம் என்று குறிப்பிடுகின்றார்கள். எனவே இந்த கடத்தல் என்பது தொடர்ச்சியாகவே இலங்கை ஆட்சியாளர்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சடங்காகவே இலங்கை மண்ணில் இருந்திருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு விடயம். பலர் என்ன ஆனார்கள் என்கின்ற விடயத்தை குறித்து நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது பின்னணியிலிருந்து வருகின்ற செய்திகள் நம் நெஞ்சை பதபதைப்பதாகத்தான் இருக்கும். தற்பொழுது அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் நமக்கு இப்பொழுது வெளியே தெரிய தொடங்கி இருக்கிறது. கடத்தப்பட்டவர் எப்படி கொல்லப்பட்டார் என்கின்ற விடயத்தை ஒரு ஊடகத்திற்கு அந்த நேரில் பார்த்தவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த சாட்சிகளை வைத்து பார்க்கின்ற பொழுது அந்த மரணத்தை நெருங்கி இருந்த அந்த மனிதன் எவ்வளவு துடிதுடித்திருப்பான் அல்லது எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பான் என்கின்ற ஒரு கருத்து தான் நம் மனதிற்குள்ளே மேலோங்கி இருக்கின்றது. யார் அந்த மனிதன், எதற்காக அவர் கடத்தப்பட்டார், அவருடைய பிரதான தொழில் என்ன போன்றவற்றை குறித்தெல்லாம் நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது அவர் ஒரு ஊடகவியலாளர் என்கின்ற செய்திதான் முதன்மையாக வருகின்றது.
லங்கா யூனியூஸ் என்கின்ற பத்திரிகையில் பணியாற்றி கொண்டிருந்த ஒரு ஓவியராக பணியாற்றி கொண்டிருந்தவர். அவர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கொடூரங்கள் அல்லது அரசு செய்து கொண்டிருக்கக்கூடிய தவறுகள் இவைகளை மையப்படுத்தி அவர் படங்களை வரைந்து அந்த பத்திரிகையிலே அவர் அதை வெளியிடுவது வாடிக்கை. இவருடைய அந்த கேலி சித்திரத்திற்கு ஒரு பெரிய மரியாதை இருந்தது, அதுபோல மக்களிடம் ஒரு தாக்கம் இருந்தது என்கின்ற செய்தி சொல்லப்படுகின்றது. அப்படி தன்னுடைய கருத்துக்களை கேலி சித்திரம் மூலம் பதிவு செய்து கொண்டிருந்த அந்த ஊடகவியலாளர் 2010ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 24ஆம் தேதியன்று அவர் காணாமல் ஆகின்றார் அல்லது அவர் கடத்தப்படுகின்றார். கடத்தப்பட்டவர் என்னவானார் என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய கேள்விகள் எழும்புகின்றன. ஆனால் அதற்கான விடைகள் கிடைக்கவில்லை. அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் போராட்டத்தை கையில் எடுக்கிறார்கள். எங்களுடைய உறவுக்கு என்னவானது என்கின்ற விடயம் தெரிய வேண்டும், அல்லது அவர் அழிக்கப்பட்டிருந்தால் அதற்கான நீதி எங்களுக்கு கிடைக்க வேண்டும், அந்த குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற கருத்துகளோடு அவர்கள் போராட்டத்தை எடுக்கின்றார்கள். இந்த போராட்டத்திற்கு சர்வதேச நாடுகளை உள்ளடக்கிய அமைப்பாக இருக்கக்கூடிய எல்லைகள் அற்ற செய்தி நிறுவனத்தின் சார்பில் ஆதரவு கிடைக்கப்படுகின்றது. எனவே இந்த காணாமல் ஆக்கப்பட்ட விடயம் உலக ரீதியில் உற்று பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக மாறுகின்றது. ஒரு குறிப்பிட்ட அரசு தலைவர் மீது குற்றச்சாட்டுகள் எழும்புகின்றன. இந்த அரசு தலைவருடைய ஏற்பாட்டில்தான் இந்த பத்திரிகையாளர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயம் பதிவு செய்யப்படுகின்றது. அவரை குற்றவாளியாக நிறுத்த வேண்டும் என்கின்ற கருத்துகளும் வலுவடைகிறது. ஆனால் ஆட்சி பீடம் தங்கள் கையில் இருக்கிறது, அதிகாரம் தங்கள் கையில் இருக்கிறது, தங்களை எதிர்த்து யார் பேசுவது என்கின்ற களத்தில் பயணித்த ஆட்சியாளர்கள் இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர்கள் பதில் சொல்லாமலே கடந்து போகக்கூடிய ஒரு நிலைமைதான் நீடித்து கொண்டு இருந்தது. இந்த சூழலில்தான் இந்த மரணத்தை குறித்த ஒரு தேடல் கண்டிப்பாக உருவாக்கப்பட வேண்டும் என்று தற்பொழுது ஆட்சி பீடத்தில் ஏறி இருக்கக்கூடிய அனுரா அவர்களிடம் அதற்கான மனுக்களும் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த ஆய்வுகள் நடைபெறுகிறதா, அந்த ஆராய்ச்சிகள் நடைபெறுகிறதா, அந்த விசாரணைகள் நடைபெறுகிறதா என்கின்ற விடயத்தை குறித்து ஒரு தெளிவான களம் இல்லை. இந்த சூழலில்தான் ஒரு செய்தி நிறுவனத்திடம் இந்த பத்திரிகையாளரை எப்படி அழித்தார்கள் என்கின்ற விடயத்தை நேரில் பார்த்தவர் ஒரு சாட்சியாக அவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். இந்த கருத்துகள் இப்பொழுது அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. மரணத்தை சந்தித்த அந்த சிங்கள ஊடகவியலாளருடைய பெயர் நீங்கள் அனைவரும் அறிந்த பெயராகத்தான் இருக்கும். பிரகதி எக்னோலிடியா கொடா என்கின்ற பெயர்தான் அவருடைய பெயர். அந்த அவர் அந்த சமுதாயம் சார்ந்த பல விடயங்களை மையப்படுத்திய கருத்துகளோடு அவர் பயணித்த காரணத்தினால் அவர் கடத்தப்பட்டிருக்கிறாரா அல்லது குறிப்பிட்ட அரசியல்வாதியை எதிர்த்த காரணத்தினால் அவர் கடத்தப்பட்டிருக்கிறாரா என்கின்ற கேள்விகள் ஒருபுறம் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. எருமை தீவில் வைத்துதான் அந்த பத்திரிகையாளர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்தியை அந்த பார்த்தவர் குறிப்பிடுகின்றார். தலையில் 3 குண்டுகள் தொலைக்க அவர் மரணத்தை தழுவினார் என்கின்ற கருத்துக்களை அவர் பதிவிட்டிருக்கிறார். இந்த 3 தோட்டாக்கள் யாரால் சுடப்பட்டது, இராணுவம் இதன் பின்னணியிலிருந்து செயல்படுத்திய விடயங்கள் என்ன, எந்த சூழலில் மரணம் தனக்கு நேரிடப் போகிறது என்பதை அறிந்திருந்தும் பிரக்தீஸ் எக்னலிகொடா என்கின்ற அந்த பத்திரிகையாளர் எப்படி மரணத்தை தழுவினார் போன்ற பல விடயங்களை இவர் இப்பொழுது ஒரு பார்வையாளராக அதை பார்த்த சாட்சியாக வைத்திருக்கின்றார். இது இந்த ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அதிர்வலைகள் பல விடயங்களுக்கான விடிவை கொண்டு வரக்கூடிய ஒரு களமாக அமையும் என்கின்றார்கள் பலர். இப்பொழுது அந்த உறவினர்கள் 14 ஆண்டுகள் கழித்து எங்களுடைய உறவுக்கு என்னவானது என்கின்ற விடயம் தெரிந்திருக்கிறதே என்று அவர்கள் பதைபதைத்து போய் நிற்கின்றார்கள். இலங்கை அரசியல் களத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இயக்கத்திற்காக இவர்கள் பணி செய்கிறார் என்பவர்களை அடையாளப்படுத்தி அவர்களை அழித்து கொண்டிருந்தவர்கள், இவர்களுடைய ஆட்சியாளர்களுடைய வண்டவாளங்களை எல்லாம் வெளியே சொன்னவர்களையும் அழிக்க ஆரம்பித்தார்கள். அப்படி அழிக்க ஆரம்பித்த பட்டியலில் பல பத்திரிகையாளர்கள் இடம்பெற்றார்கள். அதில் இந்த சிங்கள ஊடகவியலாளரும் ஒருவராக இருக்கிறார் என்பதுதான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.